Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா ஒரு சூப்பர் டேஸ்டியான Vannila Sponge Cake, அதுவும் Eggless Cake தான் பண்ண போகிறோம். இந்த Cake வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும் பாருங்கள். சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. எல்லா மெஷர்மெண்ட்டுமே ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். இப்போது அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சுகர் வந்து நல்லா அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். தயிர் வந்து நல்லா கரைஞ்சி அந்த சுகரும் வந்து நல்லா கரையணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி பீட் பண்ண வேண்டியிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது அதே கப்லேயே 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்படி ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா நீங்கள் பட்டர் கூட அதே 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆயில் வந்து நல்லா பீட் ஆகி வரணும். பாருங்கள், நம்ம ஊற்றின ஆயில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி அந்த மாவோட மாவாக சேரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஜல்லடை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மைதா மாவு 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது கூடவே பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பேக்கிங் சோடா அதுக்கும் குறைவாக அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு இந்த மாதிரி ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரே சைடாக தான் Cake மாவு வந்து மிக்ஸ் பண்ணணும். ரிவர்ஸில் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி இல்லைன்னா Cake வந்து நல்லா சாஃப்டாக வராது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு Cake வந்து நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. மாவு வந்து தண்ணியாயிரும். அதனால் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன், திக்கான பால். இப்போது திரும்பவும் கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பால் வந்து எனக்கு தேவைப்பட்டிருக்கு. ஒரே கப்லேயே நீங்கள் அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இந்த Cake வந்து வரும்.
இப்போ இந்த மாதிரி பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் Cake வந்து நல்லா ஸ்மூத்தாக ஸ்பாஞ்சியாக வரும். இந்த மாதிரி ஊற்றி பார்த்தீங்கன்னா ரிப்பன் மாதிரி மடிஞ்சு மடிஞ்சு விழணும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போது அடியில் பட்டர் ஷீட் போட்டு Cake டின் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாவு ரிப்பன் மாதிரி மடிஞ்சு மடிஞ்சு விழுந்தால் தான் கரெக்டான மாவு வந்து நாம் ரெடி பண்ணியிருக்கோன்னு அர்த்தம். இப்போது எல்லா மாவுமே Cake டின்னில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா ஏர் பபுள்ஸ்லாம் நம்மளுக்கு ரிலீஸ் ஆகி வரும். அப்போது Cake வந்து நம்மளுக்கு சரிசமமாக வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்ததுக்கப்புறமா ஓவனை வந்து நான் ஏற்கனவே 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 50 மினிட்ஸ் செட் பண்ணிவிட்டு நாம் உள்ளே வச்சிடலாம். ஒவ்வொரு ஓவனுக்குமே டைம் செட்டிங் வந்து மாறும். அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நாம் 50 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போது Cake வந்து பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ எடுத்துக்கலாம். Cake வந்து நல்லாவே குக் ஆகி வந்துருச்சு. இப்போது இதை வெளியில் எடுத்துடலாம். இதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் நல்லா சூப்பராக கட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு பிளேட்டில் போட்டு இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணிங்கனாவே அது நல்லா அழகாக வந்துடும். இப்போது நம்ம பட்டர் ஷீட்டை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு Cake வந்து நல்லா ஒட்டாமையும் கத்தியில் கட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பட்டர் ஷீட்டுமே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போது கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வந்து தேவையோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்னு பார்த்தீங்களா? Cake வந்து நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கிங் ப்ராடக்ட் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவில் லிங்க் கொடுக்குறேன். வியூ ப்ராடக்ட்டில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் யூஸ் பண்ணியிருக்க ஓவனையும் உங்களுக்கு டேக் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அதோட ஃபுல் டீட்டெயில் வந்து வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.